Welcome to Queen's Veetu Samaiyal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, முருங்கைக்கீரையை வச்சு ஒரு ஹெல்த்தியான பூரி எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். மிக்சி ஜாரில் 2 கைப்பிடி க்ளீன் பண்ண முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். அதோட கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். முருங்கைக்கீரையை நல்லா நைஸாக அரைச்சாச்சு பாருங்கள். இது மாதிரி நைஸாக இருக்கணும். அப்போ தான் மாவு பிசையில நல்லா வரும். பூரி செய்ய 300 கிராம் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். தேவையான நைஸ் உப்பு, உப்பும் கோதுமை மாவையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது அரைச்சி வச்சுருக்க முருங்கைக்கீரையை இதோடு சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி விட்டு அதையும் கழுவி வச்சுக்கலாம். நாம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தண்ணியையும் மாவு பிசையில் சேர்த்து பிசைஞ்சுக்கலாம். பூரி மாவு பிசைஞ்சாச்சு. நல்லா க்ரீன் கலரில் அழகாக வந்திருக்கு பாருங்கள். இப்போது கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்து பிசைஞ்சுக்கலாம். அப்போ தான் பூரி நல்லா சாஃப்டாக வரும்.
முருங்கைக்கீரை பூரி செய்கிறதுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. தட்டு போட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுருவோம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்படி கையை வச்சு பார்த்தா இது மாதிரி வரணும். மாவு ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் மாவு எடுத்து நல்லா உருண்டையாக உருட்டிட்டு கொஞ்சம் எண்ணெய் தொட்டு பூரி மேக்கரில் வச்சு நல்லா ரவுண்டாக ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பூரி பொரிக்க தேவையான எண்ணெய் ஊற்றி சூடானதும் கொஞ்சம் கல் உப்பு போட்டு எடுத்துக்கலாம். இது மாதிரி நம்ம செஞ்சோம் அப்படின்னா பூரி வந்து எண்ணெய் குடிக்காமல் வரும். நாம் போட்ட உப்பு எண்ணெயில் கரையாமல் அப்படியே இருக்கும். ஒரு கரண்டியை வச்சு எடுத்துடலாம். இப்படி எடுத்துட்டோம்னா நம்ம பூரி போடையில் பூரியில் அந்த உப்பு ஒட்டாமல் இருக்கும். நாம் திரட்டி வச்சுருந்த பூரி மாவு ஒன்று ஒன்றா இதில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். முருங்கைக்கீரை இதில் சேர்த்துருக்கோன்னே தெரியாத அளவுக்கு நல்லா புசு புசுன்னு உப்பி வரும் பூரி. குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்ற பூரியில் நாம் முருங்கைக்கீரை சேர்த்துருக்கோம். அவங்களும் க்ரீன் கலர் பூரின்னு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நாம் இதே மாதிரி சப்பாத்தி கூட செய்யலாம். சப்பாத்தி இது மாதிரி செஞ்சாலும் க்ரீன் கலரில் நல்லா வரும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஹெல்த்தியான முருங்கைக்கீரை பூரி ரெடி ஆயிடுச்சு. இதோட எந்த சைடிஷ்ட் வேணாலும் தொட்டு சாப்பிட்லாம். பூரி கிழங்கு, தேங்காய் சட்னி கூட தொட்டு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.